Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட ஏப்ரல் 4 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸா பார்க்க போறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்க முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சாமி வரல அப்படிங்கிற மாதிரி வந்து கருப்பு ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறான். அவங்க தாமரை சாவித்திரியும் தான் ட்விஸ்ட் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கருப்பு ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்து என்னடா பண்ண போற அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சாமி சொல்லி அதாவது குறி சொல்றது நடக்காது அப்படின்னு மாதிரி தோணுது. அதுக்கு பதிலாக என்ன இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, சாவித்திரி கூட்டிட்டு வந்தவங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து பிரச்சனை பண்ண போறா, கல்யாணம் பண்ணி வைங்க கல்யாணம் பண்ணி வைங்க அப்படிங்கிற மாதிரி தான் பண்ண போறா அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி அவன் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான் அப்படின்னாலும் ஜெயிலுக்கு அனுப்புறது தான் பிளான். ஆனா வந்து ஜெயிலுக்கு அனுப்புறது அவளோட பிளான் கிடையாது அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து மாதர் சங்கத்துல இருக்கவங்க தான் வந்து ஜெயிலுக்கு அவனை அனுப்பணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர இவங்களோட பிளான் அது கிடையாது அப்படின்னு இருக்க அதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. மேபி ஜெயிலுக்கு போனான்னு தவிர அவனா வந்து சாவித்திரி சொன்ன மாதிரி வந்து தாமரை கழுத்துல சேது தாலி கட்ட விட மாட்டாரு அவங்க அப்பாவே அப்படின்னு இருக்க என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு அடுத்ததான் வந்து அதாவது ஜெயிலுக்கு போயிட்டோம் அப்படின்னாலே நிரூபிச்சாகணும். அவன் வந்து அதாவது சேது வந்து அவன் வந்து எந்த ஒரு தப்பான இன்டென்ஷன்லயும் பண்ணல, எதுவும் நடக்கல, இவங்க தான் வந்து போய் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிரும். அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா பெரிய சிக்கல் இவங்களுக்கு தான். ஸோ ஜெயிலுக்கும் போக விடாம வந்து தடுக்கிறதுக்கு என்னென்ன முயற்சியோ அதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு தான் தோணுது. முடிஞ்ச வரையிலும் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும், அதுக்கான வழி என்ன அப்படின்னு தான் பாப்பான்னு தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. நாளைக்கு எபிசோட் அதான் நடக்க போகுது. மாதர் சங்கத்தை வச்சுதான் பிரச்சனை பண்ண போறேன் அப்படின்னு இருக்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ இப்படிதான் வந்து நாளைக்கு எபிசோட் இருக்க போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்லப்பா அது நடக்காது, சாமி வந்துரும் பாருங்க அப்படின்னு ஏதாவது உங்களோட தாட்ஸ் ஏதாவது இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.